ரே உம் மரவில் தங்கி வாழ்கிறேன் வல்லவரே உம் நிழலில் புகுந்து கொள்கிறேன் அடக்கலமும் கேடகமும் நீரே எனக்கு புகழிடமும் தஞ்சமும் நீரே எனக்கு புகழிடமும் தஞ்சமும் நீரே எனக்கு மறைவிடமே என் உரைவிடமே நான் நம்பியுள்ள என் கண்மலையே மறைவிடமே என் உறைவிடமே நான் நம்பியுள்ள என் கண் மலையே உன்னதரே உம் மரவில் தங்கி வாழ்கிறேன் வல்லவரே உம் நிழலில் புகுந்து கொள்கிறேன் அடைக்களமும் கேடகமும் மீற எனக்கு புகலிடமும் தஞ்சமும் நீரே எனக்கு புகலிடமும் தஞ்சமும் நீரே எனக்கு